இப்போ ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சிருக்கு. ஆஹ் எல்லா விதமான ரியாக்ஷன்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ஆஹ் சாத்தப்பன் சொன்னார், டிக்கெட் கேட்டு அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, அது ஒரு நல்ல சைன் சொன்னார். I'm very happy. இது ஒரு ந ஒரு நல்ல மசாலா படமாக எல்லா அதாவது எல்லா கைண்ட் மக்களுக்கும் பிடிக்கிற மாதிரி, ஆஹ் ஒரு எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரி ஒரு படத்தை எடுக்கணும்னு சவாலாக எடுத்து இந்த படத்தை ட்ரை பண்ணியிருக்கேன். ஓ ஹோப் எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். ஏதாச்சும் கேள்வி இருந்தால் கேளுங்க. ஹோப் உங்களுக்கெல்லாம் எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள்.
சார், பராசக்தி படத்துல கலைஞர் வராரு, இதுல எம்ஜிஆர் வராரு.
ஆ
ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டு பேரும் மோத விட்டுருக்கீங்களே, எத்தனையோ ஆண்டுகள்.
ஏன் நாங்கள் எங்கெங்க மோ மோத விட்டோம்? அது இது வந்து அவங்களா சேர்ந்து டிசைட் பண்ணுறாங்க போல இருக்கு. அஹ் உண்மையிலே it's not planned. So many things, so many accidents, happy accidents, அது கரெக்ட் கரெக்டாக இங்கே வந்து நிற்கிது.
எலெக்ஷன் மூணு மாசத்துல வந்து வரப்போகுது.
ம்
எம்ஜிஆர் கூப்பிட்டு வந்துருக்கீங்க, அது ஆறுமுகம் வேறு போட்டிருக்கீங்க, கடைசி ஆறுமுகம் வேறு போட்டிருக்கீங்க.
புரியல, என்ன போட்டிருக்கோம்? ஓகே, அது நாங்கள் போட்டது படம். இன்னும் நாங்கள் இன்னும் அடுத்தடுத்து ஒரு ஒரு சூப்பர் ஹீரோ வச்சு நிறைய படங்கள் எடுக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஆரம்பம் போட்டது. மிச்சதெல்லாம் நீங்கள் தான் சொல்லணும்.
சார், எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் விஜய் வழி விட்டுருக்கிறாரு, அதை எப்படி
அது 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 பற்றி நம்ம கருத்து சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம அதில் ஒரு பார்ட்டி, ஒரு படத்துக்கு டேரக்டர். மக்கள்லாம் நீங்களாம் பார்த்து என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்டுக்க வேண்டியதுதான்.
இந்த படம் நல்லா இருக்கு.
ஆ
இன்டர்வலுக்கு அப்புறம் எம்ஜிஆர் வந்து வியக்க வைக்கிறாரு, இன்டர்வலுக்கு முன்னாடி கொஞ்சம் வேர்க்க வைக்கிறாரு.
அடேங்கப்பா.
அது இன்னும் கொஞ்சம்
ஓ அப்படி இல்லை, எனக்கு கேள்விப்பட்ட வரைக்கும் இன்ட்ரோக்கு முன்னாடி டுவெண்ட்டி மினிட்ஸில் ஆரம்பிச்சு தான் பயங்கரமாக இருக்குன்னு சொல்லி சில பேர்லாம் வந்து ஒரே கூஸ் பம்ப்ஸாக இருக்குது இன்ட்ரோக்கு முன்னாடி அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஹாப்பி தான். அப்புறம் ஒருத்தருக்கு விதவிதமான இடம் பிடிக்குது, ஹாப்பி தான்.
தெலுங்கோ ஆளை வந்து தூத்துக்குடியில இருக்க மாதிரி தானே காமிக்கணும், இதை நாமக்கல் மாதிரி.
இல்லை, அது அது நடக்கலைன்னு சொல்லி காட்டுறதுனால அது கொஞ்சம் குழப்பிருமோ அப்படிங்கிறது தான். ஈவெண்ட்டை ஆக்சுவலாக ஹாலிவுட்டில் அப்படி பண்ணுறாங்க, ஒரு நடந்த ஈவெண்ட்டே நடக்கலைன்னு சொல்லி எடுக்கிறாங்க. பட் அப்படி சொன்னால் நமக்கு அது மொ இங்கே முரணாக பார்க்கப்பட்டுருமோ, அது எப்படி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு ஹிஸ்ட்ரியை மாற்றுறீங்களா அப்படின்னு கேட்டுருவாங்களோன்னு ஒரு இது. ஸோ அதனால் அப்படி சொல்லாமல் கொஞ்சம் புனைவோடு பண்ணணும். அப்புறம் கதையும் ஒரு ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி ரொம்ப ஃபேண்டசிலாம் இருக்குல்ல, அதனால் அதை உண்மை சம்பவத்தை எடுத்து லைவ்ல பண்ண முடியல, லைவ் ட்ரீட் பண்ண முடியல கதையை.
இந்த கதை எழுதும் போது karthi யை தான் வந்து இது மாதிரி எம்ஜிஆர் கிட்ட பண்ணணும்னு
இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஏன்னா முகம் கொஞ்சம் பக்கத்தில் இருக்குது, அது ஒரு சாயல் நல்லா இருக்குது. அப்புறம் அவருக்கு வந்து சேலஞ்சிங்கான ஒரு ரோலை எடுத்து பண்ணுவார். எனக்கு அவரையும் பிடிக்கும். நம்ம கொஞ்சம் நக்கல் கலந்த ஜோனில் அவர் நிறைய படங்கள் பண்ணுவார் இல்லை, ஸோ அதனாலே பிடிக்கணும். அவர் வந்து நல்லா இருக்கும்னு நினச்சேன். Thankfully it happened.
Sathyaraj sir ஏதாவது சொன்னாரா? ஏன்னா அவர் வந்து எம்ஜிஆர் ரசிகர் இது மாதிரி ஒரு ஸ்டோரி பண்ணும்போது அவர் ஏதாவது ஒரு கருத்து சொல்லியிருப்பாரு கண்டிப்பா.
ஆமாம், ஆ நிறையா அவர்கிட்ட இருந்து கேட்டுக்கிட்டோம். அவர் அவர் சொல்லுவார், அவர் நான் அங்கங்கே சின்ன சின்ன ப்ளே மாதிரிலாம் பண்ணுவார். இப்போ படத்துக்குள்ளேயே ஒரு சின்ன ஒரு ஆர்ட் செட் பீஸ் மாதிரி அவரே ஒரு சின்ன குழந்தைக்கெலாம் நடிச்சு காட்டுற மாதிரிலாம் சில விஷயம்லாம் பண்ணுவார்னு சொல்லும்போது அதை உன்னிப்பாக பார்த்த அவங்க சொல்லும் போது தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா நம்ம வந்து ஒரு படம் எடுக்கும்போது ஸ்டடி பண்ணி பின் ரொம்ப காலத்துலேருந்து போய் பார்க்குறோம்ல, பட் அவங்களாம் அணு அணுவாக ரசிச்சவங்கள அதை எடுத்து சொல்லும்போது வாவ் இவ்வளோ அம்சங்கள் இருக்கே அப்படின்னு தெரிய வந்துச்சு.
ஒரே ஒரு வருத்தம், ஆனந்தராஜ் சரியான டைலாக்கே தரல போல இருக்கு. அப்படி வெறும் ஆக்ஷன்லேயே போயிருக்கும் போல இருக்கு.
அது என்னன்னா ஹீரோ படம் இப்போ சூதுகோமாய் படங்களோ மிச்ச மாதிரி படங்களோ வந்து நிறைய கேரக்டர்ஸ் ப்ளே பண்ணுற மாதிரி டைனாமிக் உருவாகுது. ஹீரோ படத்தில் இந்த மாதிரி அவங்க எழுச்சி இருக்குது, அவங்கள சுற்றி நிறைய விஷயங்கள் நடக்கும்போது நிறைய கேரக்டர்ஸ் வருது, எல்லாரும் சேர்ந்து ப்ளே பண்ணுறாங்க. ஆனால் அவ்வளோ ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுக்க முடியல. ஹீரோ படத்துக்கான தன்மையாக இதாக தான் இருக்குது.
சார், அதே மாதிரி எம்ஜிஆர்னாலே தாய் குலம் தாய் குலம்னு போட்டிருந்தாரு. அந்த பொண்ணை அடிக்க விட்டுருக்கீங்களே சாட்டையால. அது
இல்லையே பிடிச்சிருவாரு. ஓ அதுதான் சொல்லுவார்ல, அம்மா அப்பா கண்டிச்சு வளர்த்துருக்கணும், உன்னை நான் நான் இல்லை நான் கண்டிக்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்லுவார். ஏன்னா ஒருத்தர் அடிச்சு ஒருத்தர் முன்னாடி ஆக்சிடென்ட் ஆகிருக்கும், வண்டி ஓட்டி தப்பாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு கண்டிப்பு மாதிரி இருக்கும். மிச்சவங்களெல்லாம் சண்டையில் கூட பார்த்தா ஒரு விமன் வந்து சண்டைக்கு வருவாங்க, அவங்க தள்ளி விடுவார், அடிக்க மாட்டார்.
அதே மாதிரி அந்த வெற்றி இயற்கையா இருந்ததா karthi வச்சது?
அது வச்சது.
சூதுகவன் வந்து மனசு விட்டு போகவே இல்லையா சார் உங்களுக்கு?
சார்
ஏன்னா சூதுகவன் நடிச்ச நிறைய ஆர்டிஸ்ட்லாம் வந்து இதுல நடிச்சிருக்காங்க.
இல்லை நான் அப்படி இல்லை, ஏன் நல்லது தானேங்க. அவர் ஒரு செட் ஆஃப் ஆக்டர்ஸோட ஜேர்னி பண்ணுறது ஒரு அழகான விஷயம்.
சார் nalankumarasamy படம்னாலே ஒரு பேட்டர்ன் இருக்கும். பட் இது அந்த ஃபார்முலா வெளியே வந்த மாதிரி இருக்கு.
ஆ
ஹீரோக்காக காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டீங்களா இல்லை உங்க பேட்டர்ன்?
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, இது இந்த டவுட் கண்டிப்பாக வேணாம். ஏன்னா நான் இது பெரிய சேலஞ்சாகவும் எடுத்து இதை நான் பண்ணேன். ஏன்னா எனக்கு அந்த ஜானர் பிடிக்கும். நான் சின்ன வயசாக இருக்கும்போது ரசிச்சேன் இல்லை, அப்புறம் அது நான் அதை தான் சொல்கிறேன். உண்மையாகவே நீங்கள் இதை காம்ப்ரமைஸாக பார்க்குறீங்க, லாஜிக்காக தப்பு. நம்ம எல்லாம் என்னென்னா யூரோப்பியன் பார்வையோட என்னமோ மசாலான்னா என்னமோ வீக் மாதிரி பார்க்குறீங்க, அது லாஜிக்காக தப்பு. மசாலாவில் எக்ஸ்ட்ராடினரி படம் கொடுக்கலாம், எக்ஸ்ட்ராடினரி குவாலிட்டி கொடுக்கலாம், அதுக்கான முயற்சி தான் இது. அதில் இன்னும் நான் பெட்டர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ புரியுதா தலைவா? Masala is not an weak genre or inferior to anything else.
சரி, நிறைய இடத்துல வந்து நிறைய இடத்துல எம்ஜிஆர் சாங்ஸ்லாம் வருது.
அதில் எக்ஸ்ட்ராடினரி படம் கொடுக்கலாம். ஆமாம் ஆமாம், பண்ணி தான் பண்ணணும்.
ஸோ வந்து அதெல்லாம் ரைட்ஸ்லாம் வாங்கி தான் பண்ணீங்களா?
ஆமாம், இல்லை எல்லாமே ரைட்ஸ் வாங்கி பண்ணப்பட்டது.
அதை வந்து டப்பிங் வேறு வச்சு அப்படியே?
Sir
krithishetty first படம் உங்களுக்கு எவர் green பாட்டு ராஜாவின் பார்வை பண்ணிருக்கீங்க.
sir
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கொஞ்சம் முன்னால முன்னால வாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆக்சுவலா நான் இன்ஸ்டாகிராம்ல ஒரு தடவை அந்த பாட்டை பார்த்துருந்தேன். ஸோ அப்போதுலேருந்து I really like it and இந்த படத்துல இருக்கிறதுனால like it became even more special.
sir director sir, இது வந்து ஒரு உண்மை சம்பவத்தை தான் நீங்க கா ஒரு காமெடியா சொல்லியிருக்கீங்க.
ஆ
அதாவது அதாவது ஏடிஎம்கே பீரியடில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை நீங்க காமெடியா சொல்லியிருக்கீங்க.
காமெடியாக இல்லை, சொல்ல சொல்லுங்க.
இப்ப சொந்த கட்சிக்காரர்களுக்கே எம்ஜிஆர் வந்து சாட்டியை சொல்லிருக்காருன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
காமெடியே இல்லை அந்த விஷயம் இல்லை, நான் பொலிட்டிக்கலாக பார்க்க முடியாதுங்க. அது ஒரு சம்பவம். அந்த விஷயத்தை காமெடியாக சொல்லல, மிஸ் டைரக்ட் ஆகிடக்கூடாது. அந்த விஷயத்தை காமெடியாக சொல்லலை, அந்த விஷயத்தை அதுக்குள்ள சீரியஸ் தன தனத்தோடு தான் அணுகியிருக்கோம். அது அப்புறம் என்னென்னா அது அது நடக்கலைங்கிற மாதிரி அதை ஒரு விஷயமாகவும் மாற்றுறோம்.
சத்யராஜ் சார் சத்யராஜ் சார் அவர் படத்திலேயே, அதாவது எம்ஜிஆர் பிடிச்ச படத்திலேயே நெகட்டிவ்
அதை இல்லை இல்லை இல்லை, அவர் நடிப்பு தானே. அவர் எம்ஜிஆர் படத்தில் இருக்கிறது அவருக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் தானே.
சென்சார் எப்படி இருந்தது சார் உங்களுக்கு? சென்சார் ஈஸியா இருந்ததுங்களா? Censor approach?
ஆமாம், அவங்க ஒன்றும் எங்களுக்கு வயலன்ஸும் கம்மியாக இருக்குது, எல்லாரும் பார்க்கக்கூடிய படமாக தான் இருக்குது. எங் செவன் ப்ளஸ் கொடுத்தாங்க, அது ரொம்ப நல்ல விஷயம். குழந்தைங்களோட வந்து பார்க்கலாங்கிற மாதிரி கொடுத்தாங்க.
சார், எம்ஜிஆர் வந்து அந்த துரோகிகளை பந்தாடி முடிச்ச உடனே கடைசியில் ஆரம்பம்னு போடுறீங்க.
ஆமாம் சார்,
ஒருவேளை அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏடிஎம்கே ஆரம்பம்ன்ற சொல்லாம சொல்றீங்களா?
அதான் அப்பயே சொன்னேன், இது ஒரு வந்து படத்துக்கு தொடர்ச்சி இருக்கலாங்கிற மாதிரி சொல்ல வந்தது தான். அதாவது ஒரு ஹீரோ உருவாகிற தருணம் அப்படின்னு சொல்ல வந்தது தான்.
சரி, நீங்க பேசுனா பேசுங்க.
நான் கேள்வி கேட்டால் தான் பேசுவாங்க.
நீ பேசு, நீ பேசு.
நீங்கள் want to say something?
Movie ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் நலன் குமார் சுவாமி டைரக்டரோட ஃபிலிமே பார்க்கும்போது ஒரு அதே ஒரு ஃபீஸ்ட்டு. அது கூட இனி பொங்கல் டேக்கு வந்திருக்கு, அதே ஒரு பெரிய விஷயம். அண்ட் அதுக்கு மேலே வாத்தியாரோட வேற ஒரு இன்னொரு உலகமே பார்க்கலாம் இந்த சினிமால. ஸோ எல்லாரும் வந்துட்டு சினிமால பாருங்க, தியேட்டர்ல பாருங்க.
எம்ஜிஆர் பெண்களை காயப்படுத்த மாட்டாரு. இந்த படத்துல உங்களை காயப்படுத்துறது ஒரு காத்து ஒரு ஷார்ட் வந்திருக்கு.
ஆமா ஆமா யா ஸோ I மீன் நாங்கள் அது நேரமாக பார்க்கல, பட் இந்த சினிமானால அந்த அவரோட ஒரு லைஃப்ல நாங்கள் ஒரு பாட்டாக இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். அண்ட் எல்லா ஹீரோஸை வந்துட்டு ரியல் லைஃப்ல ஃபாலோ பண்ணுறது ஒரு விஷயம் வாத்தியார் அவரோட லைஃப்ல பார்த்து தான் நடந்திருக்கு. ஸோ அது ஒரு பெரிய விஷயம். ஸோ தப்புன்னும் போது தப்பு தான், அது சரி போது சரி. அதுதான் சினிமால நலன் சார் நலன் சார் ஷோ பண்ணியிருக்காங்க. So yeah.
Madam, நீங்க பேசுங்க.
வாங்க வாங்க, உங்க ஃபேமிலிக்கு எம்ஜிஆர் குடும்பத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
எனக்கு எம்ஜிஆர் குடும்பத்துக்கு இல்லைங்க.
ராம்பா ராம் போய் மாஸ்டர்.
ஸோ பதினோரு வருஷம் கழிச்சு நலன் சார் கூட அசோசியேட் ஆனது எனக்கு ரொம்ப சந்தோஷம். யா, நன்றி. படம் நல்லா இருக்கு, பார்த்துட்டு சொல்லுங்க.
இந்த படத்துல டைலாக் ரொம்ப கம்மி.
இல்லை, டைலாகே இல்லை, கம்மிலாம் இல்லை, டைலாகே இல்லை.
ஆமா, கம்மி இல்லை, உங்களுக்கு வெறும் ஆக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
டேரக்டர் சண்டை போடுறதானே? ஏன்னா ஏற்கனவே இல்லை, ஃபர்ஸ்ட் படத்துல வந்து நிறைய டைலாக் நீங்க பேசுவீங்க.
இல்லை இல்லை இல்லை, இதுலேயே என்ன வேணான்னு சொன்னார். நான் தான் கேட்டு வந்தேன். டைலாகே இல்லைனாலும் பரவாயில்ல, அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்னாலும் பரவாயில்ல, நான் இருக்கணும்னு சொல்லிட்டு கேட்டு வந்தேன், கொடுத்தாரு. Thank you
லாஸ்ட்ல நீங்களே முடிச்சு வைக்கிறீங்க.
அப்படின்னு சொல்லலாம். Thank you
Thank you sir, thank you sir, thank you.
thank you.
Thank you. Thank you.